பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க்கை வரலாறு. இந்தியாவின் 15வது பாரத பிரதமர் என்ற பெருமைக்கு உரியவர் நரேந்திர மோடி. பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவராக இருந்து வருகிறார். இவர் Gujrat மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். Gujrat மாநிலத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்று நீண்டகால முதல்வராக இருந்தவரும் இவரே. 2014ஆம் ஆண்டு Gujrat மாநில முதலமைச்சர் பதவியினை ராஜினாமா செய்து அதே ஆண்டு இந்தியாவின் பிரதமராக உயர்ந்தார். பண்டைய பிரதமர்கள் நேரு, இந்திரா காந்திக்கு பிறகு 2014 முதல் தொடர்ந்து 10 வருடங்கள் பிரதமராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொழில் வளர்ச்சிக்கு எப்போதும் உழைக்கும் நரேந்திர மோடியால் அவரது Gujrat மாநிலம் அனைத்து துறைகளிலும் அவரின் திட்டங்களின்படி முன்னேற்ற பாதையினை அடைந்தது. இப்படி அரசியல் சாணக்கியனாக இருக்கும் நரேந்திர மோடி குறித்து பல தகவல்களை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். எங்கள் காணொளிகளை தொடர்ச்சியாக பெற naamtv365 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் பரிந்துரை செய்யவும்.
நரேந்திர மோடி இந்தியாவின் Gujrat மாநிலத்தில் வாட்நகர் எனுமிடத்தில் தாமோதர்தாஸ் முல்சந்த் மோடி மற்றும் கீரா பேன் என்கிற தம்பதிக்கு செப்டம்பர் 15 1950ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். இவருடன் சேர்த்து இவரது பெற்றோர்களுக்கு 6 குழந்தைகள். அதில் மூன்றாவதாக பிறந்தவர்தான் இந்த நரேந்திர மோடி. நரேந்திர மோடி தனது ஆரம்ப கல்வியினை Gujrat மாநிலத்தில் உள்ள வாட் நகரில் பயின்றார். இவர் தனது விடுமுறை நாட்களில் மற்றும் ஓய்வு நேரங்களில் ரயில் நிலையத்தில் உள்ள அவரது தந்தையின் டீ கடைக்கு சென்று அவருடன் உதவியாக வேலை செய்யும் பழக்கத்தினை வைத்திருந்தார். தனது சிறுவயதிலே ராஷ்டிரிய சுயம்சேவாக் சங்கம் RSS என்ற தேசியவாதிகளால் துவங்கப்பட்ட வலதுசாரி இந்து அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் Gujrat பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பிரிவில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். இவரின் திருமணத்தினை பற்றிய தகவல்கள் தெளிவாக கிடைக்கவில்லை என்றாலும் கடந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது இவர் செய்த வேட்புமனு தாக்கலில் அவருடைய மனைவியின் பெயர் யசோதா பென் என்று குறிப்பிட்டுள்ளார். இவர்களுக்கு குழந்தை இருக்கிறதா என்பதும் உறுதி செய்யப்படவில்லை. தனது சிறுவயதிலிருந்தே அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்த மோடி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு பல போராட்டங்களில் கலந்து கொண்ட அவர் தன்னை முழுவதும் அரசியலில் நுழைத்துக் கொள்ள முடிவெடுத்தார். அதன்படி முழுநேர அரசியல்வாதியாக மாற அவர் பாரதிய ஜனதா கட்சியில் அடிப்படை உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு ஆண்டிலே அந்த மாநிலத்தின் பொதுச் செயலாளர் ஆனார். 1988 முதல் 1995 வரை அவர் பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைக்கும் முயற்சிக்கான வரையறைகளை வகுத்து திட்டமிட்டபடி கட்சியின் நிலையினை வலுப்படுத்தினார். மேலும் தனது அரசியல் வாழ்விலும் நல்ல முன்னேற்றத்தினை அடைந்து கொண்டு வந்தார் மோடி. இவரின் அரசியல் பயணத்தினை கட்சியின் மேலிடமும் உற்று கவனித்து வந்தது. மோடியின் வளர்ச்சி ஒரு விதத்தில் அவர்களுக்கு ஆச்சரியத்தினை தந்தாலும் அது கட்சியின் பலத்தினை அதிகரிக்கும் என்று அன்றைய பிரதமரான அடல் பிகாரி வாஜ்பாய் தேசிய செயலாளர் பதவியினை அளித்தார்.
மேலும் 1988ஆம் ஆண்டு இமாச்சல பிரதேசம், Gujrat ஆகிய மாநிலத்திற்கு தேர்தல் பொறுப்பாளராக அத்வானியால் நியமிக்கப்பட்டார். பிறகு இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர் ஆகியவற்றின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். முதலமைச்சராக மோடி புரிந்த செயல்கள். தொடர்ந்து 4 முறை Gujrat மக்கள் அவரை தேர்வு செய்தமையால் அவர் மக்களுக்கு சிறந்த தொண்டினை ஆற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அதேபோல் மற்ற மாநிலங்களை விட Gujrat சிறந்து இருக்க வேண்டும் என்று நினைத்த மோடி, சோலார் மின் உற்பத்தி என்ற திட்டத்தின் மூலம் மின்சார உற்பத்தி திறனை அதிகரித்து நாட்டிலேயே Gujrat மாநிலம்தான் மின்மிகை மாநிலம் என்று அடையாளம் காட்டினார். மேலும் நாட்டின் எதிர்காலம் இன்றைய இளைஞர்களின் கையில் உள்ளது என்பதனை உணர்ந்த மோடி அந்த மாநில கடைகளில் குட்கா போன்ற அனைத்து வகையான பாக்கு வகைகளை முற்றிலும் தடை விதித்தது. மேலும் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை உண்டாகும் யுக்தியோட பல புதிய திட்டங்களை அந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தினார். மேலும் அடிப்படை வசதிகளான தண்ணீர், சாலை, பள்ளிகள், மருத்துவம், விவசாயம் மற்றும் பெண் பாதுகாப்பு என அனைத்து பிரிவுகளிலும் அவர் சிறப்பான முறையில் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தியும் காட்டினார். மோடியின் ஆளுமை திறன் இந்த திட்டங்களின் மூலம் வெளிப்பட்டதுமில்லாமல் அந்த மாநில முன்னேற்றத்திற்கு ஒரு படிக்கல்லாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. 15வது இந்திய பிரதமராக பதவியேற்ற மோடி 2014ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான் வகித்து வந்த Gujrat முதல்வர் பதவியினை ராஜினாமா செய்த மோடி, தேசிய ஜனநாயக கூட்டணி மூலம் BJP மற்றும் இதர கூட்டணி கட்சிகளின் மூலம் பிரதமராகும் பிரகாசமான வாய்ப்பினை பெற்றார். இதற்காக அவர் நாடு முழுவதும் நடந்த மொத்தம் 430 பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றினார். பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. 336 மக்களவை உறுப்பினர்கள் இடங்களை கைப்பற்றியதால் நரேந்திர மோடி முதன்முறையாக இந்திய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் மூலம் மோடி இந்தியாவின் பிரதமர் ஆனார். இதுவரை இருந்த பிரதமர்கள் அனைவரும் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன் பிறந்தவர்கள். ஆனால் மோடி மட்டும் தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பின் பிறந்த பிரதமர் என்ற சிறப்பினையும் பெற்றார். 2019 இந்திய மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தமுள்ள 543 மக்களவை உறுப்பினர் தொகுதிகளில் 352 தொகுதிகளை கைப்பற்றியது. அதில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து 303 தொகுதிகளை கைப்பற்றியதால் நரேந்திர மோடி மீண்டும் இந்திய பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மோடியின் ஆடம்பர உடை மற்றும் வெளிநாட்டு பயணங்கள். மோடியின் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த கருத்துக்கள் அவருக்கு எதிராக விமர்சனங்களை பெற்றுத்தந்தது. இருப்பினும் அவரது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் பல வெளிநாட்டு அரசுடன் இந்திய அரசுக்கு சுமூக உறவு ஏற்பட்டுள்ளது. மேலும் அவர் அணியும் விலை உயர்ந்த ஆடைகளையும் அவருக்கு எதிர்மறையான விமர்சனத்தினை பெற்றது. அரசுமுறை பயணமாக இதுவரை 2014ஆம் ஆண்டு சூன் மாதம் முதல் 2015ஆம் ஆண்டு சூன் மாதம் முடிய ஓராண்டில் மட்டும் 16 நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார்.
இதற்கான மொத்த செலவு 37 கோடிகள் ஆகும். இதில் ஜப்பான், இலங்கை, பிரான்ஸ் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளுக்கு சென்ற விபரங்கள் கொடுக்கப்படவில்லை. இதில் அதிக செலவாக ஆஸ்திரேலியா சென்றதற்கு 8.91 கோடிகளும், குறைந்த செலவாக பூட்டான் சென்று வந்ததற்காக 41.33 லட்சங்களும் செலவிடப்பட்டுள்ளது. மோடியினால் கொண்டுவரப்பட்ட ஒரு சிறப்பான திட்டம் பணமதிப்பிழப்பு திட்டம். நவம்பர் 8, 2016 ஆம் தேதி இந்த பணமதிப்பிழப்பு திட்டத்திற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் மக்களிடம் உள்ள 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் கருப்பணத்தினை ஒளித்து வைத்துக்கும் நபர்களிடமிருந்து அந்த பணத்தினை திரும்பப் பெற முடியும் என்பதனால் யாரும் சற்று யோசித்து பார்க்காத நேரத்தில் இந்த அறிவிப்பினை வெளியிட்டு முழு நாட்டினையும் ஒரு நிமிடம் அசர வைத்தார். மோடி அரசின் திட்டங்களின் பட்டியல் 2014 முதல் 2024 வரை பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அவற்றில் சில ஆதார் கார்டு, பாரதிய ஜன் ஔஷதி கேந்திரா, ஸ்வச் பாரத் அபியான், அந்தியோதயா யோஜனா, ஆவாஸ் யோஜனா, உஜ்வாலா யோஜனா, அக்னிபாத் திட்டம், கேலோ India, ஆயுஷ்மான் பாரத் யோஜனா என பல திட்டங்கள் அடங்கும். மோடி கொணர்ந்த திட்டங்களில் மிக முக்கியமான மற்றும் வலிமையான திட்டம் என்று இதனை கூறலாம். பசுமை India திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் குப்பைகளை அகற்றி சுகாதாரமாகவும் பசுமையாகவும் இருக்க வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். மோடி பிரதமரான பிறகு மனதின் குரல் என்ற நிகழ்ச்சி மூலம் அக்டோபர் 3, 2014 முதல் தொடர்ந்து நாட்டு மக்களுடன் அனைத்திந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் தேசிய தொலைக்காட்சி மற்றும் தூர்தர்ஷன் செய்தி தொலைக்காட்சிகள் மூலம் நாட்டு மக்களிடையே மாதம் ஒரு முறை உரையாற்றுகிறார். மனதின் குரல் இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் அன்றாட நிர்வாகத்தின் பிரச்சினைகள் குறித்து குடிமக்களுடன் ஒரு உரையாடலை ஏற்படுத்துவதாகும். மீண்டும் நரேந்திர மோடி முறையாக மூன்றாவது நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் இரும்பு மனிதர் திரு சர்தார் வல்லபாய் படேல், ஸ்ரீ ஆதி சங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், சத்திரபதி சிவாஜி ஆகியோருக்கு பிரம்மாண்ட சிலைகளை நிறுவினார் மற்றும் ஸ்ரீ ராமர் பிறந்த அயோத்தியாவில் ஸ்ரீ ராமருக்கு பாலராமர் குழந்தை உருவ சிலையும் பிரதிஷ்டை செய்து திருக்கோவிலையும் நிறுவினார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த முழு பதிவின் தொகுப்பு திரு பரமேஸ்வரன் naamtv 365 அவர்களால் தொகுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம்.
आपको गांधी परिवार के बेटे बेटी का विकास करना हो तो फिर कांग्रेस को वोट दीजिए। आपको मुलायम सिंह जी के बेटे का भला करना है तो फिर समाजवादी पार्टी को वोट दीजिए। अगर आप लालू परिवार के बेटे बेटियों को उनका भला करना चाहते हो तो आरजेडी को वोट दीजिए। आपको शरद पवार जी की बेटी का भला करना हो तो आप एनसीपी को वोट दीजिए।
आपको अब्दुल्ला परिवार के बेटे का भला करना हो तो आप नेशनल कॉन्फ्रेंस को वोट दीजिए। आपको करुणानिधि जी के बेटे बेटियों, पोते पोतियों का भला करना हो तो डीएमके को वोट दीजिए। आपको के चंद्रशेखर राव की बेटी का भला करना हो तो आप बीआरएस को वोट दीजिए। लेकिन मेरी बात ध्यान से सुनिएगा, मेरे देशवासियों, मेरी बात ध्यान से सुनिएगा। अगर आपको अपने बेटे का, अपनी बेटी का, अपने पोते का, अपनी पोती का, अपने नाते का, अपनी नाती का, अगर आपको अपने परिवार के बच्चों का भला करना है तो आप वोट भाजपा को दीजिए।
TunePocket.com. Unlimited royalty-free music for videos and media projects. TunePocket.com.
Unlimited royalty-free music for videos and media projects. TunePocket.com. Unlimited royalty-free music for videos and media projects. TunePocket.com. Unlimited royalty-free music for videos and media projects. TunePocket.com.
Unlimited royalty-free music for videos and media projects. TunePocket.com.